நாவல் தலைப்பு: நகரம் அதிர வைக்கும் தொடர்கொலை. அத்தியாயம் 1. அந்த இரவு நகர் முழுவதும் மழை நனைத்திருந்தது. நீண்ட மின்விளக்கின் கீழ் சாலை ஓரத்தில் விழுந்து கிடந்த மனித உடல் ஒரு நிமிஷம் மின்னல் ஒளியில் வெளிச்சம் பிடித்தது. ரத்தம் கலந்த மழை நீர் மெதுவாக சாலையின் குன்றில் வழிந்தது. "சார், இதோ இன்னொரு முறை" என்றான் குற்றப்புலனாய்வுத் துறையின் துணை அதிகாரி சுப்பிரமணியன். அருண் தன் கோட்டை மேலே தழுவிக்கொண்டு சாலையின் நடுவே வந்தார். குளிர்ந்த காற்று முகத்தில் தாக்கியபடியே அவர் நிமிர்ந்தார். 3 வாரத்தில் நான்கு கொலை, அவர் மெதுவாகச் சொன்னார். எந்த ஒரு களவும் இல்லை. எந்த சாட்சியும் இல்லை. அந்த உடலின் அருகில் ரத்தம் மங்கியிருந்தது. காயம், கத்தி குத்து. ஆனால் அருணின் கண்கள் அதில் இல்லை. அவர் மெதுவாகக் குனிந்து உடலின் கைப்பக்கத்தில் இருந்த ஒரு சிறிய பொருளை எடுத்தார். ஒரு சிவப்பு கயிறு. அது ஒரே ஒரு அங்குல நீளமே. எந்த அர்த்தமும் இல்லாதது போல இருந்தது. ஆனால் அருணின் கண்கள் ஒரு நொடிக்கு மின்னின. இது முந்தைய வழக்கிலும் இருந்தது என்று அவர் நினைத்தார். "சார், சாதாரண தந்தக்கயிறு மாதிரிதான்" என்று சுப்பிரமணியன் கூறினார். "இல்லை சுப்பிரமணியன், இது ஒரு கையொப்பம் போல இருக்கிறது." அந்த இரவு முழுவதும் குழு விசாரணையில் இருந்தது. சிசிடிவி, போன் ரெக்கார்டு, சாட்சிகள் எதுவும் வழிகாட்டவில்லை. பத்திரிகைகளில் நாளை அந்தச் செய்தி பெரிய தலைப்பாக வரும் என்பது உறுதி. நகரம் அதிர வைக்கும் தொடர்கொலை. அடுத்த நாள் காலை அருண் தன் அலுவலகத்திற்குள் வந்தபோது மூன்று வழக்குகளின் புகைப்படங்கள் அவரது மேசையில் பரவியிருந்தன. முதல் வழக்கு, நகர் வடபகுதியில் ஒரு டாக்ஸி டிரைவர் கொலை. இரண்டாவது, ஒரு கல்லூரி மாணவர் மரணம். மூன்றாவது, நேற்று நடந்தது, ஒரு சிறிய கடை உரிமையாளர். அவர்களில் எவருக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் ஒவ்வொரு உடலிலும் இருந்தது அதே சிறிய சிவப்பு கயிறு. அருண் மெதுவாக பேசினார். இது ஏதோ ஒரு எச்சரிக்கை. அவரின் கூட்டணி உறுப்பினர்கள் தங்கள் கணினி திரைகளில் விசாரணைத் தரவுகளை தேடிக் கொண்டிருந்தனர். "சார், மூவரும் கடந்த மாதத்தில் ஒரே தொலைபேசி டவர் பரப்பில் இருந்திருக்கிறார்கள்" என்று ஒருவன் சொன்னான். அருண் தலை தூக்கினார். "அந்த இடம் எது?" "பேரூர் துறைமுகம் அருகே உள்ள பழைய கிடங்கு பகுதி சார்." அந்த பெயரை கேட்டதும் அருணின் மனம் குழம்பியது. அந்த பகுதி நகரின் பழைய காயம் போலது. கடத்தல், சட்டவிரோத வர்த்தகம், மர்மமான மக்கள் காணாமல் போன இடம். அன்று மாலை அருண் அந்த இடத்திற்குச் சென்றார். மழை நின்றிருந்தது. ஆனால் ஈரமான காற்று இன்னும் நிலவியது. பழைய கிடங்கின் கதவுகள் பாதியாக திறந்திருந்தன.
அருண், சுப்பிரமணியன் மற்றும் இரண்டு காவலர்கள் உள்ளே நுழைந்தனர். குளிர்ந்த காற்றில் தூசி பறந்தது. இடமெங்கும் பழைய பெட்டிகள், நாற்றமடித்த தண்ணீர் தடங்கள். ஒரு மூலையில் சில புதிதாக நகர்த்தப்பட்ட தடங்கள் இருந்தன. அருண் குனிந்து பார்த்தார். மணலில் சில சக்கர சுவடுகள். இதெல்லாம் சுத்தமாக்கப்பட்டிருக்கு என்று சுப்பிரமணியன் சொன்னார். அந்த நேரம் அருண் தொலைவில் ஒரு சத்தம் கேட்டார். மெதுவான இரும்பு தட்டல். அவர் கை சைகை காட்டி அனைவரையும் அமைதியாக்கினார். அவர்கள் மெதுவாக அந்தச் சத்தத்தின் திசையில் சென்றனர். ஒரு சிறிய பக்கவாடி கதவு. அதன் பின் இருட்டு. அருண் கதவை தள்ளினார். அந்த வெளிச்சத்தில் ஒரு இளம் பெண் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தாள். மனுஷா என்று அந்த பெண் மெதுவாக சொன்னாள். அவர்கள் வந்து விடுவார்கள். யார் வந்து விடுவார்கள்? அவர்கள், கடத்தல் கும்பல். அவர்கள் குழந்தைகளை கடத்தி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். நான் பார்த்துட்டேன். அதனால்தான். அவளுடைய குரல் நடுங்கியது. அந்த நேரம் வெளியில் ஒரு வாகனத்தின் சத்தம் கேட்டது. ஒரு வெள்ளை வேன் வெளிச்சம் விழுந்தது. அதிலிருந்து மூன்று நபர்கள் இறங்கினர். அவர்கள் முகமூடி அணிந்திருந்தனர். அருண் தன் துப்பாக்கியை எடுத்தார். ஆனால் அந்த மூவரும் வேகமாக வாகனத்திற்குள் மறைந்தனர். வேன் காற்றில் கலந்து மறைந்தது. மழை மீண்டும் பெய்யத் தொடங்கியது. மணலில் ஒரு பொருள் விழுந்தது. அதே சிவப்பு கயிறு. அடுத்த நாள் காவல் நிலையத்தில் அமைதி இல்லை. அந்த பெண், மனுஷா, மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தாள். அவள் கொடுத்த தகவல் அருணுக்கு புதிய பக்கம் திறந்தது. அவங்க குழந்தைகளை கடத்தி கடல் மூலம் வெளியே அனுப்புறாங்க என்றாள் அவள். நான் அந்த கிடங்கில் வேலை பார்த்தேன். ஒரு நாள் நான் பார்த்துட்டேன். அதனால்தான் என்னை பிடிச்சிட்டாங்க. அந்த கயிறு பற்றி தெரியுமா என்று அருண் கேட்டார். அவள் தலை அசைத்தாள். அது அவர்களின் அடையாளம் சார். யாராவது தங்களது ரகசியத்தை வெளிப்படுத்த முயன்றால் அவரை மிரட்டுவாங்க. கயிறு கட்டி செல்வாங்க. அருணின் கண்கள் மின்னின. அதான் ஒவ்வொரு கொலையிலும் இருந்தது அந்த கயிறு. அந்த நிமிஷத்தில் அருண் உணர்ந்தார். இந்த வழக்கு சாதாரண கொலை இல்லை. இது ஒரு பெரிய வலை. அவர் தன் பதிவை மூடி சுப்பிரமணியனை நோக்கி சொன்னார். நமக்கு இப்போ ஒரே வழிதான் இருக்கு. அவர்களுடைய வலையில் நாமே நுழையணும். அந்த இரவில் அருண் தன் வீட்டில் தனியாக அமர்ந்திருந்தார். சிறிய சிவப்பு கயிறு அவரது மேசையில். அதனை நெருங்கிப் பார்த்தார். அதில் மிகவும் சிறிய, கண்ணுக்குப் பிடிக்காத முத்திரை ஒன்று இருந்தது. VR எனும் எழுத்து. அவர் அந்த எழுத்தை கண்ணாடியில் பார்த்தார். அது திரும்பிப் படித்தால் RV. அந்த இரண்டு எழுத்துக்கள் அவரது நினைவில் ஒரு பெயரை எழுப்பின. விக்ரம் ராஜா, நகரின் பெரிய வணிகஸ்தர், பன்னாட்டு வர்த்தக நிறுவனத்தின் தலைவர். 3 வருடங்களுக்கு முன்பு அவர் மீது ஒரு கடத்தல் குற்றச்சாட்டு வந்தது. ஆனால் சான்றுகள் இல்லாமல் வழக்கு மூடப்பட்டது. அருண் மெதுவாக சொன்னார். வழக்கு மீண்டும் உயிர் பெற்றுவிட்டன.
அவர் திரும்பிப் பார்த்தார். சுவற்றில் இருக்கும் குழந்தைகளின் காணாமல் போன புகைப்படங்கள். அவற்றில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறது என்பதை அவர் இப்போது உணர்ந்தார். மழை மீண்டும் பெய்தது. நகரம் தூங்கியது. ஆனால் அருணின் கண்கள் விழித்திருந்தன. அத்தியாயம் 2. மழை நிற்கும் முன் நகரம் விழிக்கத் தொடங்கியது. அருண் தன் அலுவலகத்தில் முதல் காப்பி குடித்துக் கொண்டிருந்தார். மேசையில் ஒரு புகைப்படம், விக்ரம் ராஜா. அந்த புகைப்படத்தின் கீழே சிறிய சிவப்பு கயிறு சுருட்டி வைக்கப்பட்டது. VR Vikram ராஜா என்று அவர் மெதுவாக சொன்னார். 3 வருடங்களுக்கு முன் அந்த மனிதர் கடத்தல் குற்றச்சாட்டில் தப்பி வெளியே வந்தார். ஆனால் இன்று மீண்டும் அதே சின்னம், அதே வலை. அவர் சுப்பிரமணியனை நோக்கி திரும்பினார். சுப்பிரமணியன், விக்ரம் ராஜாவை பற்றிய எல்லா புள்ளிகளையும் மீண்டும் திறக்கணும். அவருடைய வர்த்தக நிறுவனம் ராயல் ஷிப்பிங் கார்ப்பரேஷன், அதிலிருந்து எத்தனை சரக்கு கப்பல்கள் வெளியே போகின்றன என்பதை கண்டுபிடி. சரி சார் என்று சுப்பிரமணியன் உடனே செயல்பட்டார். அந்த நேரத்தில் அருணின் மொபைல் ஒலித்தது. சார், நாம மீண்டும் ஒரு உடல் கண்டுபிடிச்சிருக்கோம் என்று காவல்துறையின் ரேடியோவிலிருந்து வந்த குரல். அருண் உடனே எழுந்தார். எங்கே? நகரின் புறநகர் பகுதி, பல்லவர் பூங்கா அருகே. அங்கு சென்றபோது காலை வெளிச்சம் மெல்லக் கசிந்தது. பூங்காவின் பின் புறத்தில் மரங்களுக்குள் ஒரு உடல், இளம் ஆண், கண்ணில் மூடியும் கைகளில் இரத்தக் காயங்களும். ஆனால் முக்கியமானது, அவரின் கைகளில் சுருட்டப்பட்ட சிவப்பு கயிறு. அருண் அருகே நின்று பார்த்தார். இவன் யார்? அவரது பெயர் ரவி சார், துறைமுகத்தில் வேலை செய்கிறாராம் என்றார் காவலர். அருண் தலையை கீழே சாய்த்தார். மீண்டும் துறைமுகம்? சில நிமிடங்கள் அமைதியாக பார்த்தபின் அவர் கூறினார், இவன் பேசினால்தான் நமக்கு துப்பு கிடைக்கும். ஆனால் அவன் பேச முடியாது. அவர்களே முடிவை எடுத்துட்டாங்க. அந்த மாலை அருண் ரவியின் வீட்டில் விசாரிக்கச் சென்றார். அவன் மனைவி கண்ணீர் விட்டு சொன்னாள், அவன் 2 நாள் முன் சொன்னான் சார், என்னோட வேலை ஆபத்தானது, யாருக்குமே சொல்லாதேன்னு. அது என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலே. அவள் மேசையிலிருந்து ஒரு சிறிய காகிதத்தை எடுத்தாள். அதில் சில எண்கள், ஒரு சரக்கு கப்பலின் பெயர், RS 18. Arun உடனே கவனித்தார். RS Royal shipping. அவர் சுப்பிரமணியனை அழைத்தார். நாளை காலை அந்த RS 18 கப்பல் எங்கே இருக்குது என்பதை கண்டுபிடி. அதில்தான் நம் சான்று இருக்கலாம். அடுத்த நாள் அதிகாலை துறைமுகம் அமைதியாக இருந்தது. பெரிய கப்பல்கள் சுமைகள் ஏற்றிக் கொண்டிருந்தன. அந்த மத்தியில் RS 18 பெருமையுடன் நிற்கும் நீல நிறக் கப்பல். அருண் ஒரு போலி அனுமதி பாசுடன் உள்ளே நுழைந்தார். அவருக்கு முன்னே சில தொழிலாளர்கள் மரப்பெட்டிகளை ஏற்றிக் கொண்டிருந்தனர். பெட்டிகளின் மேல் முத்திரை மரக்கல பொருட்கள். ஆனால் ஒரு பெட்டி சிறிது வித்தியாசமாக இருந்தது. பூட்டிய நிலையில், எடை மிகுதி. அவர் அருகில் நின்று பார்த்தார். இந்த பெட்டியில் என்ன? என்று தொழிலாளியிடம் கேட்டார். அவன் சற்றே தயங்கினான். அது வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொருள் சார். திறந்து பார்ப்போம். அவன் திறக்க முயன்றபோது பக்கத்தில் இருந்த ஒருவன் சத்தமாக கூச்சலிட்டான். சார், இங்க வரக்கூடாது! அந்த நொடியில் கப்பலின் மேலிருந்து இரண்டு பேர் ஓடி வந்தனர். அவர்களது கைகளில் துப்பாக்கிகள். அருண் உடனே துப்பாக்கி எடுத்தார். துப்பாக்கி சண்டை தொடங்கியது. படகு ஒலியுடன் துறைமுகம் முழுவதும் அதிர்ந்தது. அந்த சண்டையின் நடுவே ஒரு பெட்டி கீழே விழுந்தது. அதன் மூடி திறந்தது. அதற்குள் குழந்தைகள். நாலு சிறிய குழந்தைகள் கட்டப்பட்ட நிலையில் பயத்துடன் பார்த்தனர். அருண் திடுக்கிட்டார். இதுதான், இதுதான் அந்த கடத்தல் வலை. அந்த வேளையில் ஒருவன் ஓடி வந்தான். அவன் கையில் வாக்கி டாக்கி. போலீஸ் வந்துடுச்சு. அந்த நிமிஷத்தில் கும்பல் முழுவதும் தப்பிக்க முயன்றது. ஆனால் அருணின் குழுவும் வந்து சேர்ந்து சிலரை பிடித்தனர். அவர்களில் ஒருவன் தன் முகமூடியை இழந்தான். அது போலீஸ் துறையின் அதிகாரி ரகுநாதன். நீயா? அருணின் குரல் நடுங்கியது. நீதான் தகவல் கொடுத்தியா? ரகுநாதன் சிரிப்புடன் சொன்னான். சார், இந்த நகரம் யாருடைய கையில் இருக்குது தெரியுமா? விக்ரம் ராஜாவை எதுவும் செய்ய முடியாது. அவன் அரசன், நாம வெறும் அடிமை. அந்த வார்த்தைகள் அருணின் உள்ளத்தை எரித்தன. நீ போலீஸ், நீ சட்டத்துக்கு துரோகம் செய்திருக்க. ரகுநாதன் கைதானான். ஆனால் அவன் கடைசியில் சொன்ன வார்த்தை, விக்ரம் ராஜா எங்க இருக்கிறார் தெரியுமா? அவர் கண்ணுக்குத் தெரியாத இடத்தில் இருக்கிறார். ஆனால் நீ ஒரு நாள் அந்த அங்கு நுழைந்தால் உயிரோட வெளியே வர முடியாது. அந்த இரவு அருண் தன் அலுவலகத்தில் வீடியோ பார்த்து கொண்டிருந்தார். துறைமுகத்தின் சிசிடிவி படங்கள். அந்த கப்பலின் மேல் ஒரு நிமிடத்திற்கு ஒரு நிழல் தெரிகிறது. முகம் தெளிவாகத் தெரியவில்லை. ஆனால் அந்த நிழல் ஒரு கையால் ஒரு சின்னத்தை காட்டுகிறது, சிவப்பு கயிறு. அந்த காட்சி முடிந்ததும் அருண் நிமிர்ந்து சொன்னார், அது விக்ரம் ராஜாதான். சுப்பிரமணியன் மெதுவாக கேட்டார், சார், இப்போ நாம என்ன பண்ணணும்? அருண் எழுந்தார். நிழலின் உள்ளே நாமே நுழையணும். அவர்களோட வலையில் நம்மை அவர்களே நம்பி அழைக்கணும். அதுக்காக நாம ஒரு போலி ஆபரேஷன் தொடங்கணும். அடுத்த சில நாட்களில் அருண் ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கினார். ஒரு சட்டவிரோத சரக்கு ஏற்றுனராக, பெயர் அஜய். அவர் கடத்தல் வட்டாரத்தில் நுழையத் தொடங்கினார். சில முகங்கள் அவரை சந்தேகித்தன, சிலர் நம்பினர்.
ஒரு இரவு அவர் ஒரு இருண்ட கிடங்கில் உட்கார்ந்திருந்தார். அங்கிருந்த ஒரு கும்பல் தலைவன் கேட்டான், நீ யாருடா? நான் அஜய். வேறு நகரத்திலிருந்து வந்தவன். வேலை செய்வதற்காக. பெரியவர் விக்ரம் ராஜா பற்றி கேள்விப்பட்டேன். அந்த பெயரை கேட்டவுடனே அந்த தலைவன் சிரித்தான். அவனை பார்க்கணும்னா நீ உண்மையிலேயே பெரிய ஆளாகணும். நம்ம வலைக்குள்ள நுழைச்சா தப்பிக்க முடியாது. அருண் சிரித்தார். அதுதான் என் நோக்கம். அந்த கும்பல் தலைவன் ஒரு கார்டு கொடுத்தான். அதில் ஒரு குறியீடு, VR9. இது உன் அனுமதி. நாளை இரவு 11 மணிக்கு நீ அவரை சந்திக்கலாம். அந்த கார்டை பிடித்தபோது அருண் மனதுக்குள் சொன்னார், இதுதான் அந்த கதவின் நுழைவு. அடுத்த நாள் இரவு. ஒரு உயரமான மாளிகை நகரத்தின் புறநகர் பகுதியில். வெளியில் வாகனங்கள், பாதுகாப்பாளர்கள், கேமராக்கள். அருண் அஜய் என்ற பெயரில் அந்த மாளிகைக்குள் நுழைந்தார். அங்கு மெதுவான வெளிச்சம். அந்த வெளிச்சத்தின் நடுவே விக்ரம் ராஜா. அவர் மென்மையான குரலில் சொன்னார், அஜய், நம்ம வியாபாரம் சுத்தமானது. ஆனால் சிலர் அதை அழுக்காக பார்க்கிறார்கள். நம்ம நோக்கம் மனிதர்களை பாதுகாக்கும் பொருட்டு அவர்களை வேறு நாட்டுக்கு அனுப்புவது. அருண் தன்னுள் கொந்தளித்தார். பாதுகாப்பா? நீ குழந்தைகளை விற்று காசு சம்பாதிக்கிற என்று அவருக்குள் சத்தம் எழுந்தது. ஆனால் வெளியே அவர் அமைதியாகச் சிரித்தார். அதற்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் சார். விக்ரம் ராஜா சிரித்தார். நல்லது. உன்ன மாதிரி ஆள்கள் தான் எனக்கு தேவை. நீ நாளை இரவு ஒரு சரக்கை அனுப்பணும். அந்த இரவு அவர் வீட்டிற்கு வந்தபோது சுப்பிரமணியனிடம் பேசினார். நாளை நம்ம ஆபரேஷன் தொடங்கும். ஆனால் நீயும் எச்சரிக்கையாக இரு. அவர்களோட வலை பெரியது. நம் துறையிலேயே சிலர் அவர்களோடே இருக்கிறாங்க. சுப்பிரமணியன் தலை அசைத்தான். சார், எந்த ஆபத்தும் வந்தாலும் உங்களோட இருப்பேன். அருண் மெதுவாகச் சொன்னார், நிழலை உடைக்க ஒளி போதாது. அதற்காக தன்னையே நிழலாக மாற்றணும். வெளியில் மழை மீண்டும் பெய்தது. நகரம் தூங்கியிருந்தது. ஆனால் ஒருவன் ஆபத்தில் நுழையத் தயாராக இருந்தான். அத்தியாயம் 3. மாலை 10:30. நகரின் புறநகரில் உள்ள துறைமுகம் அமைதியாக இருந்தது. மழை பெய்யப் போகும் போல மேகங்கள் கூடியிருந்தன. அருண் அஜய் என்ற பெயரில் ஒரு பழைய லாரிக்குள் அமர்ந்திருந்தார். அவரது கண்களில் ஒரே குறிக்கோள், இன்று இரவுதான் முடிவு. அவரது கையில் ஒரு சிறிய வாக்கி டாக்கி. அதன் வழியாக சுப்பிரமணியனின் குரல் வந்தது. சார், எல்லா அணியும் தயார். 11 மணிக்கு கப்பல் ராயல் குவீன் புறப்படுது. நீங்க உள்ளே சென்றதும் நாங்கள் சுற்றி விடுவோம். அருண் தலை அசைத்தார்.
அந்த நேரத்தில் விக்ரம் ராஜாவின் மாளிகையின் பின்புற கதவு திறந்தது. அவனது வாகனம் வெளியேறியது. நெருப்பு போல குளிர்ந்த முகம், தன் வியாபாரம் எத்தனை உயிர்களை விழுங்கியதோ தெரியாதவன். அவனது கார் துறைமுகத்தை நோக்கி சென்றது. அவனோடு இரண்டு பாதுகாப்பாளர்கள். துறைமுகத்தில் அந்த நேரம் விளக்குகள் மின்னின. கப்பலின் பக்கம் சில பெரிய பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன. அவற்றில் குழந்தைகள், பெண்கள், சில ஆண்கள், எல்லாம் மூடிய பெட்டிகளில். அவர்களது கண்கள் இருளிலும் பயத்திலும் ஒளி தேடியன. அருண் அந்த காட்சியை பார்த்து தன்னுள் கொந்தளித்தார். இது இனி முடியாது என்று அவர் மெதுவாக சொன்னார். அந்த நேரம் விக்ரம் ராஜா வந்தார். அவரின் குரல் மென்மையானது, ஆனால் அதில் ஆணவம் கலந்திருந்தது. அஜய், நம்ம வியாபாரம் இப்போ உலகமெங்கும் பரவணும். இந்த சரக்கு மிக முக்கியமானது. நீ அதை பாதுகாப்பாக அனுப்பினா உனக்கு 1 கோடி ரூபா. அருண் சிரித்தார். சரி சார். ஆனால் அந்த சிரிப்பு அவரது மனக்கோபத்தை மறைத்தது. கப்பல் புறப்படும் முன் விக்ரம் ராஜா அவனது கைபேசியை எடுத்துக்கொண்டு ஒருவருடன் பேசினார். அனைத்தும் தயாரா? போலீசுக்கு எதுவும் தெரியக்கூடாது. அந்த குரல் மறுபுறத்தில், ரகுநாதன், காவல்துறை துரோகி. ஆம் சார், நானே அவர்களை திசை திருப்பிட்டேன். இந்த இரவு நிச்சயம் எவருக்கும் எதுவும் தெரியாது. அருணின் காதுகளுக்கு அந்த வார்த்தைகள் வந்தன. அவர் உடனே தனது வாக்கிடாக்கியில் மெதுவாக சொன்னார். சுப்பிரமணியன், ரகுநாதனை கண்டுபிடி. அவன் இன்னும் நமக்கு துரோகம் செய்கிறான். சுப்பிரமணியன் பதிலளித்தான். சார், அவனை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த நேரத்தில் விக்ரம் ராஜா கப்பலின் பக்கம் சென்றார். அருண் அவனை பின்தொடர்ந்தார். அவன் திடீரென திரும்பி சொன்னான், அஜய், நீ எனக்கு பிடிச்சவன்டா. ஆனால் ஏதோ உன் கண்களில் ஒரு வேற மாதிரி தீ இருக்குது. அருண் சிரித்தார். அது சத்தியத்தின் தீ சார். ஆனால் உங்க மாதிரி வியாபாரிகளுக்கு அது தெரியாது. விக்ரம் ராஜா திடுக்கிட்டான். என்ன சொன்ன? அந்த நொடியில் அருண் தன் முகமூடியை கிழித்தார். நான் இன்ஸ்பெக்டர் அருண். சுற்றிலும் போலீசார் பாய்ந்தனர். விளக்குகள், சத்தம், அலறல், துறைமுகம் முழுவதும் பரபரப்பு. எல்லாரும் கைகளை மேலே தூக்கு என்று அருணின் குரல் முழங்கியது. விக்ரம் ராஜா பின்னால் ஓட முயன்றார். அவரை பாதுகாப்பாளர்கள் சுற்றினர். துப்பாக்கிச் சண்டை தொடங்கியது. வெடிச்சத்தம், கத்தல், மழை அனைத்தும் கலந்தது. அந்த சண்டையில் சுப்பிரமணியன் காயமடைந்தார். அவர் விழுந்தபோது அருண் அவரை பிடித்தார். சார், அவனை விடாதீங்க. சுப்பிரமணியன், நீ பேசாதே, ஆம்புலன்ஸ் வருது. ஆனால் சுப்பிரமணியன் மெதுவாக சிரித்தார். நீ உண்மையை வெளிக்கொணரணும் சார்.
என்று சொன்னவுடன் அவரது கண்கள் மூடின. அருணின் கண்களில் நீர். அது கோபமாக மாறியது. அவர் விக்ரம் ராஜாவை தேடி ஓடினார். அவன் கப்பலின் மேல் தப்பிக்க முயன்றான். அருண் கத்தினார், நில் விக்ரம்! விக்ரம் திரும்பி சொன்னான், நீ வெற்றி பெற முடியாது அருண். இந்த நகரம் என் கையில் இருக்குது. நம்ம ஊர் சட்டம் கூட எனக்கு வணங்கும். அருண் தன் துப்பாக்கியை நேராகக் காட்டினார். சட்டம் உன்ன மாதிரியானவர்களை வணங்காது, தண்டிக்கும். அந்த நொடியில் விக்ரம் துப்பாக்கியை எடுக்க முயன்றான். ஒரு சுட்டு சத்தம் முழங்கியது. விக்ரம் கீழே விழுந்தான். மழை துவங்கியது. அருண் மெதுவாக அணுகி அவனது கையை பார்த்தார். அதில் இன்னும் ஒரு சிவப்பு கயிறு இருந்தது. அவர் அதை எடுத்து தன் கையில் வைத்தார். இதுதான் உன் முடிவு, விக்ரம். நீ நிழலாக வாழ்ந்தாய். இப்போது அந்த நிழலே உன்னை விழுங்கிவிட்டது. அடுத்த நாள் காலை பத்திரிகைகளின் தலைப்புகள் முழங்கின. மனித கடத்தல் கும்பல் ஒழிந்தது. போலீஸ் வீரர் அருண் வெற்றி. மீட்கப்பட்ட குழந்தைகள் அரசு பாதுகாப்பு மையங்களில் சேர்க்கப்பட்டனர். நகரம் 3 வருடங்களாக பார்த்த பயம் முடிந்தது. அருண் மருத்துவமனையில் சுப்பிரமணியனின் படுக்கையின் அருகே நின்றிருந்தார். அவரது கையில் அதே சிவப்பு கயிறு. அவர் மெதுவாக அதை படுக்கையின் மேல் வைத்தார். இந்த கயிறு நிழலின் சின்னமில்லை இனி. இது ஒளியின் சின்னம். மனிஷா, முதல் அத்தியாயத்தில் மீட்கப்பட்ட பெண், வந்து நின்றாள். சார், நீங்க எங்களை காப்பாத்திட்டீங்க. இப்போ அந்த குழந்தைகள் எல்லாம் உயிரோட இருக்காங்க. அருண் சிரித்தார். அதுதான் நமக்கு எல்லாமே. ஒரு உயிரை காப்பாற்றினா அது ஒரு உலகத்தையே காப்பாற்றுறது. சில நாட்கள் கழித்து அருண் துறைமுகத்துக்கு மீண்டும் வந்தார். அங்கே இன்னும் மழை வாசனை. ஆனால் இப்போது பயமில்லை. கடல் அமைதியாக இருந்தது. அவர் நின்று கடலை நோக்கினார். சூரியன் மேகத்தின் வழியாக ஒளிர்ந்தது.